வணக்கம். இரவில் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லதா? பழங்களில் விலை மலிவாக கிடைக்கும் வாழைப்பழத்தில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. பெரும்பாலானவர்கள் இரவில் தான் வாழைப்பழத்தை சாப்பிடுவார்கள். சிலர் இதை தவறு என்பார்கள். ஆனால் இரவில் வாழைப்பழம் சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கிறது. இரவில் தூங்குவதற்கு முன் வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் நாம் தூங்குவதற்கு தேவையான மெலட்டோனின் ஹார்மோனை உற்பத்தி செய்து இரவில் நிம்மதியான தூக்கத்தை பெற உதவுகின்றது. வாழைப்பழத்தில் நார்ச்சத்து அதிகளவில் உள்ளது. இது செரிமான மண்டலத்திற்கு நல்லது. இரவில் சாப்பிட்ட பின் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அது உணவுகளை எளிதில் செரிமானம் அடைய செய்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பொட்டாசியம் வாழைப்பழத்தில் உள்ளது. இரவு தூங்குவதற்கு முன் வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் சீராக இருக்கும். இதனால் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மாக்னீசியம் உடலில் உள்ள தசைகளை வலுவடைய செய்கின்றன. இதனால் தூங்கும் போது கால்களில் தசைப்பிடிப்பு ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் இதுபோன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.